எண்பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. தான் சொல்லுவன எளிய பொருளை உடையனவாகப் பதியுமாறு சொல்லி, தான் பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பது அறிவாகும் என்பது இந்த குறட்பாவின் பொருள்.
वक्तोहवांश्चित्रकथः स्यादकुण्ठितवाक् सदा। चिरं स शृणुयान्नित्यं जानीयात् क्षिप्रमेव च।
தனக்கு அனுபவம் இல்லாத பொருளைப் பற்றி தன் கருத்து இன்னது என்று வெளியிடலாகாது. பிறர் கருத்தை நன்றாக உணர்ந்து அவர் எளிதில் விளங்கிக் கொள்ளுமாறு விடை கூறுதல் வேண்டும். சுக்ரநீதி 3வது அத்தியாயத்தின் 58வது ஸ்லோகம்.